மக்களவைத் தேர்தலில் பெரும்பாலான தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் முன்னிலை பெற்றுள்ளன. ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகள் கொண்ட இந்திய நாடாளுமன்றத்துக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இம்மாதம் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கூட்டணிகளும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் களம் கண்டது. மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. முதலில் அஞ்சல் வாக்குகள் எண்ணப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஒவ்வொரு மேசையிலும் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி பொருத்தப்பட்டு வாக்கு எண்ணும் பணி கண்காணிக்கப்படுகிறது. இந்நிலையில் சற்று முன் வெளியான வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று எண்பத்து நான்கு தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பாஜக ஏற்கனவே போட்டியின்றி வெற்றி பெற்று கணக்கை தொடங்கியுள்ளது. காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ள இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பது தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. இந்த இரு கூட்டணியிலும் இடம்பெறாத மற்ற கட்சிகள் இருபத்தைந்து தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றன. மின்னணு வாக்கு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் விரைந்து எண்ணி முடிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் இந்தியாவை அடுத்து ஆளப்போவது யார் என்பது அடுத்த சில மணி நேரங்களில் முடிவாகிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.